போனதில் அவங்களுக்கு செவ்வாய் பிள்ளையார் விரதம் எப்படி இருக்குன்னு ஔவையார் சொன்னபடி அவள் செஞ்சு வசதியாக வந்துட்டா. அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் சொன்னேன்ல, இப்போ அது தொடர்ச்சியாக இன்னைக்கு சொல்கிறேன். அவங்க அண்ணன் இவ வந்து கல்யாணம் ஆகி புருஷன் விட்டு போயிட்டான். அங்கே நல்லா செல்வா கூட நல்லா இருக்கா. ஒரு நாள் அண்ணன் வீட்டில் அண்ணெல்லாம் எப்படி இருக்காங்க, அண்ணிலாம் எப்படி இருக்காங்க பார்ப்போம் வந்தால் இங்கே எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நல்லா துணி துணி ரொம்ப வறுமையில் இருக்காங்க எல்லாரும். அப்போ இவளுக்கு என்ன இப்படி என்ன கஷ்டம் வந்து ஏன் இப்படி நல்லா தான் இருந்தால் ஏன் இப்படி ஆகிட்டாங்கன்னு சொல்லி அண்ணன் பொண்டாட்டி கேட்குறா. நான் சொன்னபடி அந்த ஔவையார் விரதம் இருந்தீங்களான்னு கேட்குறப்போ, ஆமாம் இருந்தோம், எங்களுக்கு வந்து அது இப்போ அந்த உப்பு இல்லாமல் சாப்பிட பிடிக்கல, அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், அதோட நாங்கள் வீட்டில் அதை நாங்களே தயார் பண்ணலை, வந்து அதை ஆம்பளைகிட்ட நாங்கள் மறைக்கவும் இல்லை, நாங்கள் எல்லார்ட்டுமே சொல்லிவிட்டு நாங்கள் அதை ஒரு பெருசாக நினைக்காம நாங்கள் அதை ஒரு அலட்சியமாக தான் அதை செஞ்சோம். அப்புறம் அந்த உப்புலாம் அந்த இதெல்லாம் செஞ்சோம், பலகாரம் உப்பு இல்லாமல் பலகாரம் செஞ்சோம்ல, அதை வந்து எங்களுக்கு பிடிக்கல, திங்க பிடிக்கலன்னு வேலைக்காரிட்ட கொடுத்துட்டோம். அப்புறம் துணி துவைக்கிற வண்ணா பொம்பளை கொடுத்துட்டோம் அப்படின்னா உடனே அந்த வேலைக்கார பொம்பளை கூடுறாங்க. அவங்க ஏன்னா அவங்க அந்த பொம்பளை சொல்கிறா, அந்த எனக்கு அது பிடிக்கலன்னு நான் அம்மி அரைக்கிற அம்மிக்கு அடியில் வச்சுட்டேன் அப்படிங்கிறா. அந்த வண்ணம் துணி தைக்கிற வண்ணம் பொம்பளைகிட்ட கேட்டால் அவன்னு சொல்கிறா, நான் கொண்டு போய் சாணம் எனக்கு அது பிடிக்கல, உப்பு இல்லாமல் சாப்பிட பிடிக்கல, அங்கே துணி வைக்கிற கல்லு கடியில் வச்சுட்டேங்கிறா. உடனே அந்த இடத்துல பார்த்தா அதெல்லாம் அப்படியே தங்கமாக மாறி இருக்குது. உடனே சொன்னால், இது எப்பேற்பட்ட இது விரதம் இருக்குன்னு அவ்வளோ பக்தியோடு இருக்க சொன்னேன், நீங்கள் தப்பாக இருந்துட்டீங்களே, நான் சொன்னபடி இருந்தீங்களா, எப்படி இருந்தீங்கன்னு கேட்டு சொன்னால் அவங்க சொன்ன முறையெல்லாம் சரியானபடி இல்லாதனால அந்த இனிமேல் இப்படி இருக்காதீங்க, ஏன்னா ஒழுங்கான முறையில் நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி அந்த பிள்ளையாரை வச்சு கும்பிட்றதும் அந்த உப்பு இல்லாமல் பலகாரம் செஞ்சதும் அது அந்த இது பதிவு செய்யும்போது அந்த கொழுக்கட்டை செய்கிறாங்களா, வெறும் கொழுக்கட்டையாக செய்யக்கூடாது. அது என்ன பண்ணணும், அந்த ஏழு வந்து நான் என்ன பண்ணேன், அண்ணெல்லாம் விறகு கட்டி கொண்டு வருவாங்கள்ல, அப்படி விறகு கட்ட மாதிரி வைப்பேன். வீட்டில் நம்ம வைக்கிற அம்மி மாதிரியும் அம்மி குழை மாதிரியும் ஆட்டுக்கல் மாதிரியும், அப்புறம் நமக்கு இது கொண்டு வந்தால எனக்கு நெருப்பு கொடுத்தால வெட்டியான், அவன் வெட்டியான் நமக்கு அவனுக்காக ஒரு மனுஷ உருவம் மாதிரி வச்சியும். அப்புறம் நான் என் அண்ணன்மாருக்கு ஒரு தங்கச்சிங்கனால ஏழு உருவம் செஞ்சு அதை ஒன்றாக்கி என்ன மாதிரி ஒரு பெண் உருவம் செஞ்சு அப்படிலாம் நினச்சி மனசை வச்சு எல்லாரையும் காப்பாற்றணும்னு சொல்லி தான் நான் அதை வச்சு கும்பிட்டேன். அது நீங்கள் அப்படி கும்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கிறாரு. அதுவும் நீங்கள் எடுக்கிற முறை வந்து ஊர் அடங்கின பிறகு தான் அதை செய்யணும். எந்த யாருக்கும் நம்மளை தவிர வீட்டாள் தவிர வெளியாள்கள் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி திருப்பி பழையபடி இவ சொன்ன முறைப்படியே அந்த 7 பேரும் அவ அதாவது அது எப்படி எடுக்கணுங்கன்னா புறங்கையால் 3 கையாளுங்க, முன்கையால் 3 கையாளுங்க, குத்து குத்தாக 3 கையாளுங்க. இதை ஊற வச்சு ராத்திரி 10 மணிக்கு மேலே இடித்து எல்லாரும் தூங்கின அப்புறம் அந்த பல சாமியை வேண்டி பூர்ணகம் வச்சு கும்பிட சொல்லி பழையபடி வீட்டில் செஞ்சு காட்டுவாள். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா எப்பவும் செல்வாக்கோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்து காமிச்சோன்னே அவ ஏழு அண்ணியும் சரிம்மா அப்படி நாங்கள் இருக்கிறோம் சொல்லிட்டு நான் திருப்பி 2 மாதத்தில் வருவேன், நீங்கள் மறந்துடாமல் தை மாதம், மாசி மாதம், ஆடி மாதம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இருக்க முடியாத நாளே இருக்கக்கூடாது. இருக்க முடிய நாளில் நம்ம இருந்து கும்பிடுங்க, நான் வரேன் சொல்லிட்டு போவோம். அதே மாதிரி அப்புறம் அவங்க அண்ணிகளும் இவ எப்படி சொன்னாலோ அதே மாதிரியே விரதம் இருந்து, அதாவது அது விரதம் இருக்கா என்ன பலன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடச்சி நல்லா கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்லா குழந்தை பிறக்கும், அது வயசானவங்க செல்வாக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு செல்வாக்கோட செல்வம் கிடைக்கும், வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், இப்படி அத்தனை புண்ணியம் கிடைக்கும் அந்த விரதத்தினால. கட்டாயம் நீங்கள் விரதம் நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டு போன அப்புறம் அந்த வழக்கம் தான் நம்ம தமிழ்நாட்டில். அதுவும் நம்ம இந்த பக்கத்தில் ரொம்ப மெட்ராஸ் பக்கம் ரொம்ப தெரியாது, ஆனால் திருநெல்வேலி பக்கத்தில் அந்த ஓரளவுக்கு எல்லோரும் ரொம்ப அதை கடைப்பிடிக்கிறாங்க. அதை மாதிரி ரொம்ப நல்ல செல்வாக்கோட இருக்கவங்க எல்லாமே அதை இப்போ வந்து வீட்டில் மிக்சிலே அரைக்கிறாங்க. கையெல்லாம் அரைக்க யார் இடிக்கிற இப்போ அந்த காலத்தில் மிக்சிலே அரைச்சி அது. ஆனால் அந்த ஓரளவுக்கு கிராமங்களில் அந்த பழக்கத்தை விடாமல் அந்த ஔவையார் ரொம்ப இருந்துட்டு வராங்க. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஏன் அந்த பிள்ளையார் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கதையை சொன்னேன்.